உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.
NEWS தமிழ் செய்திகளுக்காக தலைமை நிருபர் உங்கள் அமுதா.
இவ்வளோ கூட இருக்கட்டும், ஒன்று அக்கம் பக்கத்தில் இருக்கிற மேலே மிளகாத்தூளை தூவியோ இல்லை மற்ற மற்ற கொட்ட தப்பான விஷயம் இல்லையா?
தப்பு தான், அதெல்லாம் செய்யணும். மிளகாத்தூள் சாதாரண.
இன்னைக்கு இதை செய்யறோம் இல்லை எதை செய்ய மாட்டான்றது என்ன நிச்சயம் இருக்குது சொல்லுங்க பாரு.
திருவேற்காடு நான் கஸ்தூரிபாய் நகர் 4வது தெருவில் வசிக்கிறோம் நாங்கள், சரிங்களா? எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு குப்பை போட்டுக்கிட்டு இதெல்லாம் கேட்டால் எங்களை வந்து வல்கராக பேசிக்கிட்டு ரொம்ப இடைஞ்சல் கொடுக்குறாங்க. இன்னைக்கு காலையில் இடைஞ்சல் பண்ணதுனால பேசுனதுனால என்னை அடித்து மிளகாத்தூள் தூவி அவங்க பசங்களெல்லாம் விட்டு அடித்து ரொம்ப அராஜகம் பண்ணிவிட்டு உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, என்னை எனக்கு திருவேற்காட்டில் எல்லாரையும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டிட்டு போயிருக்காங்க. திருவேற்காட்டு நகராட்சியில் நான் டீ கொடுக்குறேன், என்னை ஒன்றும் பண்ண முடியாது, யார் வந்து என்னை என்ன பண்ணுறாங்களோன்னு ஒரு வல்கர் வார்த்தை சொல்லி பேசுகிறாங்க. அவங்க கேட்டதுக்கு என்னை தாக்கி கையில் ரத்தம், மூஞ்செல்லாம் மிளகாத்தூள், கண்ணு எனக்கு ரெண்டு கண்ணும் பாதிச்சிருக்கு.
அடிக்கடிக்கு இந்த மாதிரி தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க, குப்பை போடுறாங்க, கொசு முக்கியது. கேட்டால் நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, யார் பேசுவாங்களோ பேசட்டும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பையன் அடிக்கிறது, அவங்க அம்மா விட்டுறது, அந்த பையன் தான் அசிங்க அசிங்கமாக அந்த பையன் பேசுறது, அடிக்கிறது அந்த பையன் தான் அதிகமாக பண்ணுறது. பெரிய பையன் எதுவும் பண்ண மாட்டான், அந்த சின்ன பையன் தான் அடிக்கிறது எல்லாம் பண்ணுறது. எல்லாரையும் தெரியும், நீங்கள் எங்கே போய் பார்க்கணுமோ பாருங்கள், நான் ஆளை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தினமுமே அட்டகாசம், தினமுமே இந்த பக்கம் தள்ளி விடுறது, இந்த பக்கம் தள்ளி விடுறது. நாங்களும் சரி பேசக்கூடாது பேசக்கூடாது, எதுக்கு அவகிட்ட வாயை கொடுக்குறதுன்னு பார்த்தா தினமும் இதே சண்டை தான். அந்த பக்கம் தினமும் அவங்க கேட்கணும், அப்படி இல்லைன்னா நான் கேட்கணும். அந்த மழை பெஞ்சா மழை தண்ணி மட்டும் வந்தால் போயிட போகுது, சாக்கடை தண்ணி எப்படி கொசு முச்சிட்டு இருக்கு பாருங்க, குப்பை போட்டிருக்காங்க பாருங்க, இதெல்லாமே தண்ணி அவங்களுக்கு தான்.
ராதிகா கூப்பிடு, கூப்பிடாத.
குப்பை எடுத்துகிட்டு போய் கொட்டுறதே கிடையாது.
உங்கள் பேர் வந்து மீனா சார். அவங்க வந்து நகராட்சியில் டீ கொடுத்துட்டுருக்காங்க. நகராட்சி இபி ஆஃபீஸில் டீலாம் கொடுத்துட்டுருக்காங்க. அந்த ஒரு தைரியத்தை வச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த தெருவில் வந்து அராஜகமாக ரொம்பவே தண்ணி விடுறதுலேருந்து ரொம்ப பேசுறதுலேருந்து இது மாதிரி அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து தட்டி கேட்கறது இங்கே யாரும் பக்கத்தில் யாரும் ஆள் இல்லை. இதை நாங்களும் சரி சரின்னு சொல்லிட்டு அவங்களோட சண்டைக்கு போனால் வீண் சண்டை வருமேன்றதுக்காக நாங்களும் எவ்வளோ ஒதுங்கி போகிறோம். ஆனால் மீறி மீறி அவங்க இருக்கிற சப்போர்ட்டில் அவங்களுக்கு அது யார் இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இதை மாதிரி அராஜகமாக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு மிளகாத்தூள் கொண்டு வந்து ஒரு பக்கத்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து தூவி கண்ணில் அடிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருந்திருந்தால் அந்த அளவுக்கு செய்வாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
பக்கத்து வீட்டுக்காரங்க முகத்துல இவங்க மிளகாத்தூள் போட்டாங்க. அவங்க கொம்பு வச்சுருந்தாங்க. அவங்க என்னாச்சு தெரில. பையன் வந்து ஓடி எடுத்து ஒரு அடி அடித்தான்.
ம்.
கழிவு நீர் சார், தண்ணி போயின்னு இருக்குது. அது கேட்டோம்னா பிரச்சனை பண்ணுறாங்க. எங்களா கூட இவங்களும் கேட்டுக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் என்னடா பக்கத்து வீட்டுக்காரர் கேட்குறாங்க. இதனால் ஒரு 10 வாட்டி சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
நாங்கள் போய் கேட்டு பிரச்சனையாகி கவுன்சிலர் கிட்ட கூட போய் சொல்லி, இதோ இன்ன வரைக்கும் வரோம், நாளைக்கு வரோம்.
அவங்க கவுன்சிலராக போயிருக்காங்க, கவுன்சிலர் வரைக்கும் போயிருக்காங்க. பிரச்சனை இருக்குது. இன்னி வரைக்கும் வரல, வந்து ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல.
எங்கள் வீட்டில் இருந்த ஃபோட்டோ, ஆடியோ எல்லாமே அனுப்பிச்சி விட்ருக்கோம் கவுன்சிலருக்கு.
அதுக்கு
அவர் எந்த ஆக்ஷனும் எடுக்கவே இல்லை இது வரைக்கும்.
ஆக்ஷனும் எடுக்கவே இல்லை.
அதுக்கு என்ன பதில்னு கேட்டால் வரோம் வரோம் அப்படின்றார கண்டி வந்து பார்க்கவே இல்லை. இதுதான் நடக்கிற விஷயமே. அவ வந்து இப்போ என்னமோ பண்ணுறேன்ட்டு போயிருக்கா சார். வந்து என்ன பண்ணாலும் பார்த்துக்கலாம்.
நடந்து போகிற வழியில் குப்பை போட்டுருக்காங்க சார். தண்ணி விட்றாங்க, கழிவு நீர் தண்ணி. அது கேட்டோம், கவுன்சிலர்னு போனால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டெப்பு எடுக்கவே இல்லை.
கஸ்தூரிபாய் நகர் 4வது தெருவில் நாங்கள் இருக்கோம். எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க இதுமாரி கழிவு நீர் ஃபுல்லாக எதுவும் எதிர் வீட்டுக்காரங்க இப்போ எல்லாம் எடுத்து எடுத்து ரோட்லேயே ஊற்றின்னு இருக்காங்க. கொசு தொல்லை எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை கேட்டாக்கா அவங்க என்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. பசங்களெல்லாம் கொசு இதுவாகி ரொம்ப பாதிக்குது. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகுது, ஹாஸ்பிட்டல் போகிறோம். இதை கேட்டாக்கா அவங்க சண்டைக்கு வராங்க, எதுவும் பண்ண முடியாதுன்றாங்க. நீங்கள் எங்கே வேணால் போய் எதனா பண்ணுங்க அப்படின்றாங்க.
அ
கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க.
அவங்க எதனால அப்படி சொல்றாங்க? அவங்க எங்க வேலை பண்றாங்க?
அவங்க மாநகராட்சியில் எங்கேயோ டீ ஏதோ கொடுக்குறாங்களாம். அதனால் டீ கொடுக்குறதுனால வந்து என்ன எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. அந்த டீ can இதுவெல்லாம் கழுவி ரோட்டில் ஊற்றுறாங்க. ஸ்மெல்லு ஹெவியாக நான் துர்நாற்றம் அடிக்குது. கொசு தொல்லை தாங்க முடியல. இதை நேராகவும் சொல்லியும் அதை இதுமாரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டோம். அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. ஊற்றின்னு இதுன்றாங்க. நீங்கள் எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் கொடுங்க, யாரும் எதுவும் என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.